இன்றைய தியானம். கிறிஸ்து உடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். கலாத்தியர் ரெண்டு இருபது. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், கிறிஸ்து உடனே கூட அவர் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன் என்று சொல்கிறார். கிறிஸ்து உடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். சிலுவையில் அறையப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் செத்து போகலை, ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு, நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மைத்தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். கிறிஸ்து உடனே கூட சிலுவையில் அறையப்படும் அனுபவம் என்றால் என்ன பிரியமானவர்களே? கலாத்தியர் அஞ்சாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் மிக தெளிவாக எழுதுகிறார், கிறிஸ்துவின் உடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். அப்ப கிறிஸ்துவுடனே கூட நான் சிலுவையில் அறையப்பட்டேன் அப்படின்னா அர்த்தம் என்ன? என்னுடைய மாம்சம், என்னுடைய ஆசை, என்னுடைய இச்சைகள் எல்லாவற்றையும் நான் சிலுவையில அறைஞ்சிருக்கிறேன். அவங்க யாருன்னா கிறிஸ்துவின் உடையவர்கள். கிறிஸ்துவை என் வாழ்க்கையில நான் தரித்திருக்கிறேன் என்று சொன்னால், கிறிஸ்துவின் உடையவளாய் நான் வாழ்கிறேன் என்று சொன்னால், அதுக்கு அர்த்தமே என்னுடைய மாம்சத்தை, என்னுடைய ஆசை இச்சைகளை நான் தினந்தோறும் சிலுவையில அறைந்திருக்கிறேன். கிறிஸ்துவின் உடையவர்கள் தான் தங்கள் மாம்சத்தையும் மாம்ச இச்சைகளையும் சிலுவையில அறைய முடியும். மாம்சம் அப்படின்னா மாம்சம் கோபப்படும். கலாத்தியர் அஞ்சாம் அதிகாரம் பத்தொன்பதிலிருந்து நம்ம வாசிக்கிற அத்தனை மாம்ச கிரியைகளையும் நமக்குள்ள வெளிப்படுத்தும் இருபத்தி ஓராம் வசனம் வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா கிறிஸ்துவின் உடையவளாய் நான் இருக்கும் பொழுது, என்னுடைய மாம்சம் சிலுவையில் அறையப்பட்டிருக்கும் பொழுது, ஒரு நாளும் அந்த மாம்ச கிரியைகள் என்னிலிருந்து வெளி வராதபடிக்கு இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து என்னை அவருடைய சிலுவையிலே நான் அறைந்து ஒப்பு கொடுத்திருக்கிறேன் அப்படின்னால் என்னை பாதுகாத்துக் கொள்வார். மாம்சக்கிரியை வெளி வராது.
மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். உலக ஆசைகள், சிற்றின்பங்கள், மற்ற என்னென்ன பாவங்கள் சொல்லப்பட்டிருக்கோ பைபிள்ல, அது எல்லாத்துக்கும் நம்ம செத்து கிறிஸ்து உடனே கூட நம்ம பிழைத்திருக்கிறவர்களாய் வாழ முடியும். கலாத்தியர் ஆறு பதினான்கிலேயும் பவுல் எழுதுகிறார், நானோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறொன்றையும் குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பேனாக சொல்லிட்டு, அவரால் உலகம் எனக்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறது, நானும் உலகத்திற்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ரட்சிக்கப்படுவதற்கு முன்பு, பவுலாக மாற்றப்படுவதற்கு முன்பதாக சவுலா இருக்கும்பொழுது கொலைக்கு காரணமாக இருந்தார், ஸ்தேவானுடைய கொலைக்கு. இன்னும் ஸ்திரீகளையும் புருஷர்களையும் சித்திரவதை பண்ற ஒரு குணாதிசயமுடையவராக இருந்திருக்கிறார். மாம்ச கிரியைகள் அப்படி அவருக்குள்ள இருந்தது. ஆனால் என்றைக்கு இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து அவரை சந்தித்தாரோ, ரட்சித்தாரோ, அன்றைக்கே தன்னுடைய மாம்சத்தையும் மாம்ச இச்சைகளையும் ஆசை இச்சைகளையும் சிலுவையிலே அறைஞ்சு, நானோ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறு ஒன்றையும் குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பேனாகன்னு சொல்லிட்டு அவரால் உலகம் எனக்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறது என்று சொல்கிறார். ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளே, இதே அறிக்கையை நீங்களும் நானும் செய்வதற்கு இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து தான் நமக்கு அருள் புரியணும். அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் ஆறாம் அதிகாரத்துல நான்கு முதல் ஆறு வரை உள்ள வசனத்தை வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அவர் சொல்றாரு, பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவன் உள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்திற்குள்ளாக்கும் ஞானஸ்நானத்தினாலே கிறிஸ்து உடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டோம். எல்லாவற்றையும் அடக்கம் பண்ணியிருப்போம் என்று சொன்னால், ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டவர்களானால் அவர் உயிர்த்தெழுதலின் சாயலிலும் இணைக்கப்பட்டு இருப்போம். எல்லா மாம்சத்தையும் மாம்ச காரியங்கள் எல்லாவற்றையும் இந்த ஞான ஸ்நான உடன்படிக்கையிலே நம்ம பங்கு பெறும் பொழுது பிரியமானவர்களே, அவருடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டவர்களானால் அவர் உயிர்த்தெழுதலின் சாயலிலும் நாம் இணைக்கப்பட்டிருப்போம் என்று பவுல் எழுதுகிறார். உண்மையாகவே அவருடைய மரணத்திற்குள்ளாக்கும் ஞானஸ்நானத்தினாலே கிறிஸ்து உடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டவர்களாய் இருப்போம் என்று சொன்னால், ஆறாம் வசனத்திலே பவுல் எழுதுகிறார், நாம் இனி பாவத்துக்கு ஊழியம் செய்யாதபடிக்கு பாவ சரீரம் ஒழிந்து போகும் பொருட்டாக நம்முடைய பழைய மனுஷன் அவரோட கூட சிலுவையில் அறையப்பட்டதென்று அறிந்திருக்கிறோம் என்று பவுல் எழுதுகிறார். அதே தொடர்ந்து எட்டாம் வசனத்துல, ஆகையால் கிறிஸ்து உடனே கூட நாம் மரித்தோமானால் அவருடனே கூட பிழைத்தும் இருப்போம் என்று நம்புகிறோம் என்று எழுதுகிறார். இந்த காலையில இதுவரைக்கும் மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்காதவர்கள் இந்த சத்தியத்தை வாசிப்பீர்கள் என்று சொன்னால், என்னோடு சேர்ந்து தியானிப்பீர்கள் என்று சொன்னால், பிதா குமார பரிசுத்தாவியின் நாமத்தினாலே மூழ்கி ஞான ஸ்நானம் எடுக்க உங்களை அர்ப்பணியுங்கள். அப்பொழுது தான் பிரியமானவர்களே, உங்களுடைய பழைய மனுஷனை நீங்க சிலுவையில் அறைய முடியும். நீங்க கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த சாயலில் இணைக்கப்பட்டவர்களாய் வாழ முடியும். நீங்க கிறிஸ்துவோடு கூட பிழைத்திருக்கிறீர்கள் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னது போல, இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார் என்று சொல்ல முடியும். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தில் இந்த காலையில் நம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் ஆண்டவரே, தங்களையும் தங்கள் மாம்ச இச்சைகளையும் ஆசைகளையும் எல்லாவற்றையும் சிலுவையில அறைய கர்த்தர் உதவி செய்யும். உயிர் தெழுந்த சாயலில் இணைக்கப்பட்டவர்களாய் மாறுவார்களாக. இதுவரை ஞானஸ்நான உடன்படிக்கையிலே பங்கு பெறாமல் இருப்பார்களானால் தகப்பனே, அவர்களுக்கு கர்த்தர் சத்தியத்தை போதிப்பீராக. ரோமர் ஆறாம் அதிகாரத்தை வாசித்து அவர்கள் உடன்படிக்கையிலே பங்கு பெற்று கிறிஸ்து உடனே கூட உயிர்த்தெழுந்த சாயலில் இணைக்கப்பட்டவர்களாய் மாறும்படிக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளையில கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.